அமைச்சரவையில் மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. இது முழுக்க முழுக்க முதலமைச்சருடைய விருப்புரிமையோடு தொடர்புடையது. ஆடியோ வரலையா? கொஞ்சம் கொஞ்சம் அமைதியாக ப்ளீஸ்.
அம்மா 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 கொஞ்சம் அமைதியாக பேட்டி கொடுக்குறாங்க, யாரும் பேசாதீங்க.
தமிழ்நாடு அமைச்சரவையில் மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. இது முதலமைச்சருடைய விருப்புரிமை மற்றும் அதிகாரத்தோடு தொடர்புடையது. அண்மையில் நீதிமன்றங்கள் சுட்டிக்காட்டிய சில விவகாரங்களை கருத்தில் கொண்டு நீதிமன்றத்தையும் மதிக்கக்கூடிய வகையில் முதல்வர் அவர்கள் இந்த மாற்றங்களை செய்திருக்கிறார். அதனை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரவேற்கிறது. அமைச்சர் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்ட திரு மனோ தங்கராஜ் அவர்களுக்கு மீண்டும் அமைச்சர் பொறுப்பை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழங்க முன்வந்திருக்கிறார். கட்சி நலன், ஆட்சியின் மீதான நன்மதிப்பு, தமிழ்நாட்டு மக்களின் எதிர்பார்ப்பு ஆகியவற்றையெல்லாம் சீர்தூக்கி பார்த்து அதன் அடிப்படையில் இந்த மாற்றங்களை முதல்வர் மேற்கொண்டிருக்கிறார் என்பதை நாம் அறிவோம். அந்த வகையிலே இதனை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரவேற்கிறது.
சார், நடிகர் விஜய் ரெண்டு நாளாக கோவையில் நடக்கக்கூடிய மீட்டிங்கை பார்க்குறோம். விமான நிலையத்தில் கூட்டம், அங்கே இருக்கக்கூடிய பாதிப்புகள், ஒரு செவு எகிரி குதிக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்க்குறோம். இந்த மாதிரி பொது இடங்கள்ல நடக்கக்கூடிய விஷயங்கள்ல தவிர்க்கிறதுக்கு என்ன சார் பண்ணலாம்? ஒரு அரசியல் கட்சி தலைவராக வந்திருக்காரு, அவரை பார்க்கணும்னு பொதுமக்கள் வராங்க. ஆனால் அது பொது இடங்கள்ல சேதங்கள் அதிகமாகக்கூடிய இதுல ஏற்பட்டிருக்கு. இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
நடிகர் விஜய் அவர்கள் இப்போது ஒரு கட்சியின் தலைவராக இருக்கிறார் என்றாலும் கூட அவர் இன்னும் ஒரு நடிகராகவே அவருடைய ரசிகர்களால் பார்க்கப்படுகிறார். அந்த ஆர்வ மிகுதியில் அவர்கள் முண்டியடித்து கொண்டு நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறார்கள். அதனால் பொதுவெளியில் சில நெருக்கடிகள் அல்லது சிக்கல்கள் எழுகின்றன என்றால் அதற்கு காவல்துறையும் பொறுப்பாக இருந்து முறைப்படுத்த கடமைப்பட்டிருக்கிறது. தலைவர் என்கிற முறையில் அவருக்கும் அதனை முறைப்படுத்துவதற்கான பொறுப்பு இருக்கிறது.
காலப்போக்கில் இவையெல்லாம் சரியாகும் என்று நான் கருதுகிறேன்.
மக்களுக்கு நல்லது நடக்கிறது என்றால் எந்த எல்லைக்கும் செல்ல தயங்க மாட்டோம்னு விஜய் இந்த மேடையில பேசியிருக்காரு. அதே மாதிரி தமிழக வெற்றி கழகத்தின் ஆட்சி தெளிவா தெளிவான உண்மையான வெளிப்படையான நிர்வாகம் செய்யக்கூடிய ஆட்சியா அமையும் அப்படின்ற ஒரு வார்த்தையை அவர் பயன்படுத்திருக்காரு. இது எப்படி
அது அவருடைய ஆசை, அவருடைய கனவு. அதை அவர் தன் தொண்டர்களுக்கு வெளிப்படுத்துகிறார். அதில் நாம் கருத்து சொல்வதற்கு எதுவும் இல்லை. வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டில் இன்றைக்கு கட்டுக்கோப்பாக இருந்து தேர்தலை சந்திக்கிற ஒரே அணி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு அணிதான். எதிர்த்தரப்பிலே இன்னும் அணிகளே உருவாகவில்லை என்றுதான் சொல்ல முடியும். அதிமுகவும் பாஜகவும் பேசிக்கொண்டார்கள் என்பதை தவிர இன்னும் அதிமுக தலைமையில் உருப்படியாக ஒரு அணி வடிவம் பெறவில்லை. தனியாக நிற்கப் போகிறாரா அல்லது அணியமைக்கப் போகிறாரா என்பதை இன்னும் விஜய் அவர்கள் தெளிவுபடுத்தவில்லை. எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்கு தயாராக இருக்கிற ஒரு அணி, கட்டுக்கோப்பாக இருக்கிற அணி, வலுவாக இருக்கிற அணி மதசார்பற்ற முற்போக்கு அணிதான்.
சார்? தொலைக்காட்சியில் வர வேண்டும் என்பதற்காக எதையோ பேசக்கூடாது திருமாவளவன். பாஜக கட்சி தலைவர் நயினார் நாகேந்திரன் இதை கூறியிருக்காரு. காஷ்மீர் கருத்துல வந்து நீங்க தேசப்பற்று தேச உணர்வு இல்லாம எதையோ பேசுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை அவர் பயன்படுத்தி.
தேசப்பற்றோ தேசிய உணர்வோ வளரக்கூடாத அளவுக்கு இங்கே மதத்தின் பெயரால் சமூக பிளவினவாதத்தை செய்யக்கூடியவர்கள் பாஜக காரர்கள் தான். சிறுபான்மை மக்களுக்கு எதிரான வெறுப்பு அரசியலை பரப்பிக்கொண்டே இங்கு எப்படி இந்தியர் என்கிற ஒருமைப்பாடு உருவாகும்? இதுபோன்ற பயங்கரவாத தாக்குதல் நடக்கிற போது எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிற பாஜகவினர் மத நல்லிணக்கத்தை, சமூக நல்லிணக்கத்தை உயர்த்தி பிடிக்க வேண்டும். அதைத்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டிக்காட்டுகிறது. அமித்ஷா பதவி விலக வேண்டும் என்று சொன்னதும் இவர்களுக்கு ஆத்திரம் வருகிறது. திருமாவளவன் சொல்லி உடனே அவர் பதவி விலகிவிடப் போவதில்லை, அல்லது அந்த அளவுக்கான நெருக்கடியை விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேசிய அளவிலே ஏற்படுத்திவிடப் போவதில்லை. ஆனால் ஆர்டிகிள் த்ரீ செவன்டி என்கிற அந்த முன்னூற்றி எழுபதாவது உறுப்பு அரசமைப்பு சட்டத்திலிருந்து நீக்கப்பட்டு விட்டால் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் இருக்கிற பயங்கரவாதத்தை அழித்துவிட முடியும் என்று பரப்புரை செய்தவர்கள் அவர்கள் நீக்கிவிட்டார்கள். ஜம்மு காஷ்மீரை இரண்டாக உடைத்து விட்டார்கள். ஜனநாயகம் அங்கே தழைத்தோங்கி இருக்கிறது, அமைதி பூத்து கிடக்கிறது என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் என்ன நடந்திருக்கிறது? பயங்கரவாதத்தை இவர்களால் ஒழிக்க முடிந்ததா? ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் இராணுவ துருப்புகளை அங்கிருந்து வெளியேற்றியிருக்கிறார்கள் அல்லது வேலையிலிருந்து வெளியேற்றியிருக்கிறார்கள் என்று மேஜர் ஜெனரல் ஒருவரே குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். அதற்கு என்ன இவர்கள் பதில் சொல்லப் போகிறார்கள்? ஏன் அங்கிருந்து அவர்களை வெளியேற்ற வேண்டும்? எதற்காக அந்த ஆட்குறைப்பை அவர்கள் செய்ய வேண்டும்? இந்த கேள்விகளெல்லாம் எழுகிறது. பாதுகாப்பு மற்றும் உளவுத்துறை நடவடிக்கைகள் பயங்கரவாதத்திற்கு இடம் கொடுத்து விட்டது, அது தோல்வியடைந்து விட்டது என்பதை நான் மட்டுமல்ல, பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த மூத்த தலைவர் சுப்பிரமணிய சாமியே சொல்லியிருக்கிறார். அவர்கள் சுப்பிரமணிய சாமிக்கு பதில் சொல்லட்டும், பிறகு திருமாவளவனிடம் அவர்கள் வரட்டும்.
ஓகே.